வணக்கம். தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் வந்து திருவண்ணாமலைக்கு போயிருந்தார். அங்கே போயிட்டும் அவருக்கு வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணி, இந்த வெற்றி கூட்டணி, இந்த களத்தில் வந்து சிறப்பாக செயல்படக்கூடிய கூட்டணி என்ன பண்ணுதுன்னா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது அவரை. அவரை மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சிகளையும் அத்தனை கட்சிகளின் தலைவருமே வந்து இந்த கூட்டணி டிஸ்டர்ப் பண்ணுது. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து வெற்றி உறுதியாயிடுச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிருக்கு. அதனுடைய வந்து அது முத்தாய்ப்பாக என்ன ஆகுதுன்னா, எடப்பாடியார் வந்து பிரச்சாரத்துக்கு போகிற இடம் பூரா வந்து கூட்டம் வந்து அள்ளுது பயங்கரமாக. தொண்டர்கள்லாம் வந்து ரொம்ப எழுச்சியாக இருக்காங்க. அதனால் வந்து கிட்டத்தட்ட வந்து வெற்றி உறுதி அப்படின்றது மாதிரி வந்து இப்பயே வந்து தெரிஞ்சு போகுது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, பீதி அடைஞ்சு போகிற இடம் பூரா வந்து அதிமுக பாஜக கூட்டணி பொருந்தா கூட்டணி, அது வந்து எந்த விதத்தையும் எடுபடாது, அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை, இப்படி மக்கள்கிட்ட ஏதாவது சொல்லி இந்த கூட்டணியை பற்றி ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி அதன் மூலிமா நம்ம ஏதாவது வந்து அறுவடை பண்ண முடியுமா அப்படின்ற முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா எப்பயுமே திமுகவுக்கு என்ன ஒரு மைனஸ் என்னன்னா, அவங்களுக்கு வந்து எதுவுமே செய்யறதுக்கு எதுவுமே இருக்காது, செய்யவும் மாட்டாங்க, பொய்யை சொல்லி ஓட்டு வாங்க நினைப்பாங்க. அதுதான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க அதிமுக பாஜக இந்த கூட்டணியை வச்சு பொய் சொல்லி எப்படி நம்ம வந்து ஓட்டு வாங்குறது அப்படின்றது தான் அவங்களோட ஒரே கான்செப்ட்டு. இவர் என்ன பண்ணுறாரு, உதயநிதி ஸ்டாலின் வந்து திருவண்ணாமலை பேசுகிறாரு, இந்த அதிமுக பாஜக கூட்டணிலேருந்து பொருந்தா கூட்டணி ஒரு இடத்துல கூட வந்து இவங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க அப்படின்னு. ஏங்க திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வந்து பழசெல்லாம் வந்து ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? 2011 மக்கள் உங்களை முற்றிலுமாக நிராகரித்தாங்க. ஒரு எதிர்க்கட்சி வரிசையில் கூட உங்களால் அமர முடியல. 2011லேருந்து 2021 வரைக்கும் நீங்கள் எத்தனை வந்து தோல்வியை சந்திச்சிருக்கீங்க, அதை நினச்சி பாருங்கள். டெபாசிட் வாங்குறதை பற்றி நீங்கள் பேசலாமா? ரெண்டாவது, நீங்கள் இந்த பொருந்தா கூட்டணின்னு சொல்கிறீங்களே, காங்கிரஸும் உங்களுக்கும் இப்போ இருக்கிற கூட்டணி வந்து பொருந்தக்கூடிய கூட்டணியா? அண்ணா அறிவாலயத்தில் ஒரு பக்கம் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை 63 வந்து காங்கிரஸ் கேட்குறாங்க, உங்கள் தாத்தா வந்து 60 தரேன்னு சொல்கிறாரு. அந்த 3 சீட்டில் வந்து இழுபறி நடக்குது. அதுக்கோசரம் சிபிஐ விட்டு ஒரு ஃப்ளோரில் வந்து உங்கள் பாட்டி திருமதி தயாளு அம்மாள் கிட்ட வந்து என்கொயரி நடக்குது, ஒரு ஃப்ளோரில் வந்து ரெய்டு நடக்குது. இந்த மாதிரி உங்களை வந்து பயமுறுத்தி நெருக்கி அந்த 3 சீட்டை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளில வந்து ரொம்ப வழக்கமான வந்து ஒரு நகைச்சுவையோட 63 நாயன்மார்கள்னு சொல்லிட்டு உங்கள் தாத்தா வந்து பேட்டி கொடுத்தாரு. அதே மாதிரி உங்கள் தாத்தா வந்து திருமதி இந்திரா காந்தி சென்னை வந்திருந்த போது, தமிழ்நாடு வந்திருந்த போது அவங்கள வந்து தாக்குனதுல ரத்தம் வருது அவங்க தலையிலேருந்து. அதை பற்றி எந்த அளவுக்கு கொச்சையாக உங்கள் தாத்தா வந்து விமர்சனம் பண்ணியிருப்பார். பெருந்தலைவர் காமராசர் பற்றி எந்த அளவுக்கு உங்கள் தாத்தா வந்து விமர்சனம் பண்ணியிருப்பார். அதாவது போஃபர்ஸ்னா ராஜீவ், ராஜீவ்னா போஃபர்ஸு, அதை வந்து நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் போய் சொல்லணும்னு சொல்லிட்டு உங்கள் தாத்தா வந்து கட்டுரை எழுதியிருக்காரா இல்லையா? இதெல்லாம் மறந்துட்டு நீங்கள் வந்து கூட்டணி வச்சுப்பீங்க. எமர்ஜென்சி பீரியடில் உங்கள் கட்சிக்காரங்களை ஏன் உங்கள் அப்பாவை கூட கூட்டின்னு போய் வச்சு நொங்கு நொங்கு நொங்கினாங்க. இதெல்லாம் மறந்துட்டு நீங்கள் கூட்டணி வைக்கலாம். அது வந்து காங்கிரஸும் திமுகவும் பொருந்தக்கூடிய கூட்டணி.
அதிமுகவும் பாஜகவும் பொருந்தா கூட்டணியா? இது மக்கள்லாம் வந்து முட்டாள் நினச்சின்னு பேசுகிறீங்களா? இனிமேலும் வந்து உங்களுடைய அந்த நாடகங்கள்லாம் வந்து கண்டிப்பாக எடுபடாது. அது பாசிசத்தை பற்றி நீங்களும் உங்கள் கட்சியினரும் பேசுகிறீங்களே, அதை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா? கொஞ்சமாக யோசித்து பார்த்தீங்களா? ஏன் அதாவது ஆட்சிக்கு எதிராக விமர்சன குரலை எழுப்புபவர்களையும் ஆட்சிக்கு எதிராக போராடுபவர்களையும் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து அடக்கி ஒடுக்குறீங்க? இதுக்கு பேர் வந்து பாசிச ஆட்சி தானே? உரிமை கேட்டு நியாயம் கேட்டு போராடக்கூடிய விவசாயிகள் மேலே குண்டாஸ் போடுறீங்களே, இதை விடவா ஒரு பாசிசத்துக்கு வந்து ஒரு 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 எடுத்துக்காட்டு வேணும்? அதே மாதிரி அஜித்குமார் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 25 பேரை வந்து காவல் கொலை பண்ணியிருக்காங்க. இதை விடவா வந்து பாசிசத்துக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு வேணும்? இந்த மாதிரி வந்து ஒரு பாசிச ஆட்சி நடத்தின்னு நீங்கள் வந்து மற்றவங்கள வந்து பாசிஸ்ட்டுன்னு சொல்கிறீங்களே, அது கொஞ்சமாவது வந்து யோசிச்சு பாருங்கள். நம்ம சொல்கிறது வந்து சரியா, நம்மளுக்கே வந்து பூமராங் ஆகுமா, அது பேக் ஃபயர் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பேசுங்க. அண்ணா பேரில் வந்து கட்சி நடத்திக்கிட்டு அமித்ஷா கிட்ட போய் எடப்பாடி கட்சி அடமானம் வச்சிட்டாருன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களே, இது சொல்கிறது உங்களுக்கு வாய் கூசவானா? ஏங்க, அண்ணா உருவாக்கின கட்சி திமுக, அந்த திமுக வந்து உங்கள் குடும்ப கட்சியாக மாற்றிக்கின்னு உங்கள் கட்சியில் இருக்கிற தொண்டர்கள்லாம் வந்து கொத்தடிமையாக வச்சுருக்கீங்களே, இது அண்ணா சொன்னார்? அண்ணா வந்து இப்போ திமுக கருணாநிதி குடும்ப கட்சின்னு எழுதி கொடுத்தாரு. இது கொஞ்சமாக ஜனநாயகம் இருக்கா உங்கள் கட்சியில்? சர்வாதிகாரமாக செயல்படுறியா நீங்கள்? தமிழ்நாடு வந்து குட்டிச்சோராக போச்சு, சட்டம் ஒழுங்கு நாறி போய் கிடக்குது. இதெல்லாம் வச்சுன்னு நீங்கள் வந்து எங்களை வந்து குறை சொல்ல வந்துட்டீங்க, எங்களை விமர்சனம் பண்ண வந்துட்டீங்க. அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தயவுசெய்து கொஞ்சம் பின்னோக்கி பாருங்கள், உங்கள் முதுகில் இருக்க அழுக்க பாருங்கள், அதுக்கப்புறம் எங்களை நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணலாம். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, எடப்பாடி பழனிசாமி வந்து காவி சாயம் பூசிக்கிட்டாருன்னு சொல்லிட்டு வாய் கூசாமல் பேசுகிறீங்களே, உங்களுக்கு எப்படிங்க அந்த மாதிரி பேச முடியுது? உங்களை மாதிரி இந்த நேரத்து இந்த மாதிரி பச்சோந்தித்தனமாக மாறதான் வந்து அதிமுக தலைவர்களோட வந்து கொள்கையை நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கே வேணும்னா கோ பேக் மோடின்னு சொல்லிட்டு போய் வந்து ட்ரெண்ட் பண்ணுவீங்க, கருப்பு பலூன் விடுவீங்க, இல்லை உங்களுக்கே வேணும்னா வெள்ளை கொடை ஏந்தின்னு போய் அவரை வரவேற்பீங்க. இதுதான் வந்து அதிமுகவோட கொள்கையை நினச்சிட்டு இருக்கீங்களா? மக்களை ஏமாத்துறது வந்து எங்களோட லட்சியமே கிடையாது. எங்கள் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மக்களால் நான், மக்களுக்காகவே நான் அப்படின்னு புரட்சித் தலைவி அம்மா சொன்ன மாதிரி மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம், மக்களால் உருவான இயக்கம். மக்களை வந்து அடிமையாக்கி உங்கள் குடும்பத்தை வந்து ஒரு பாசிச கோட்டையாக்கி மீண்டும் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்புறீங்க. உங்கள் கனவு வந்து பகல் கனவு, அது ஒரு காலும் பலிக்காது. எடப்பாடியார் தலைமையில் 2026 மீண்டும் ஆட்சி அமையும். வெறும் வாய்வீச்சுக்களையும் சந்தர்ப்பவாத அரசியல்களையும் மக்கள் வந்து நிச்சயமாக முறியடிப்பார்கள். இது உண்மை.